அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருந்தால், உங்களோடு பெண் பிள்ளைகள் பிறந்தால் சகோதரர்களே, உங்களுக்காகவும் பெண் பிள்ளைகள் வளர்க்கக்கூடிய தாய் தந்தைகளுக்காகவும் கிடைக்கக்கூடிய சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நான்கு சிறப்புகளை இதில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரு பெண் பிள்ளைகளை அவர்கள் பருவ வயதை அடைகின்ற வரை பொறுப்பேற்று கருத்தாக வளர்க்கிறாரோ அவர் அவரும் நானும் மறுமை நாளில் இப்படி வருவோம் என்று சொல்லி தமது இரு விரல்களையும் இணைத்து காட்டினார்கள். நபி அவர்களுடன் சுவர்க்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்று தருகிறது. அடுத்த ஹதீஸாக புகாரிலே ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இந்த பெண் குழந்தைகளுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் நரகம் சென்று விடாமல் தடுக்கும் தடையாக இந்த குழந்தைகள் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது சிறப்பாக சஹீஹு தர்ஹீப் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு மூன்று பெண் குழந்தைகள் அல்லது சகோதரிகள் அல்லது இரு பெண் குழந்தைகள் அல்லது சகோதரிகள் இருந்து அவர்களுடன் நல்ல விதத்தில் சேர்ந்து பழகி அவர்கள் விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து நடக்கின்றாரோ அவருக்கு சுவர்க்கம் கட்டாயமாகி விடுகிறது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான்காவதாக புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் இப்படியான பெண் பிள்ளைகளின் மூலம் ஏதாவது ஒன்றை கொண்டு சோதனைக்குள்ளாக்கப்படுகிறாரோ அத்தகைய அவருக்கு அப்பெண் பிள்ளைகள் நரகத்தை விட்டு பாதுகாக்கும் திரையாக இருப்பார்கள் மறுமை நாளிலே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.